முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து முன்னேற்றம் காண அயராது உழைத்தவர். கலைஞர் அவர்களது பெயரிலேயே அனைத்து தரிசு நிலங்களையும் ஒருங்கிணைத்து கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் திருச்சி மண்டலத்திற்குட்பட்ட 6 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது. இது திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டாரத்துக்கு உட்பட்ட நெய்க்குப்பை கிராமம். 26 விவசாயிகளை ஒருங்கிணைத்து 10.28 ஹெக்டேரில் மேற்கொள்ளப்பட்ட திட்டம். போர்வெல்லிலிருந்து சொட்டு நீர் பாசனம் வரை அனைத்தும் இலவசம். அதன் பயன் இது.
இது வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 20 வருடங்களாக மிகவும் தரிசு நிலமாக மிகவும் பாழ்பட்டு கிடந்தது. இப்போது கலைஞரின் தொகுப்பு நில திட்டத்தில் எடுத்து இதை வேளாண்மை துறையின் மூலம் முட்புதர்களை அகற்றி கொடுத்தார்கள். இதில் நாங்கள் 20 அடிக்கு ஒரு எலுமிச்சங்கன்று நடவு செய்தோம். இடையிடையே ஊடுபயிர் வேளாண்மை துறையின் மூலம் கொடுக்கப்பட்ட விதை எள்ளு உளுந்து கொடுத்தார்கள். ஊடுபயிரை விதைப்பு செய்தோம். தற்பொழுது நாங்கள் நல்ல முறையில் இதை பராமரித்து வருகிறோம். இதை எங்களிடம் கொண்டு வந்து சேர்த்த அனைத்து நிலை வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் இந்த எங்கள் பயனீட்டாளர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேளாண் துறை மூலியமா கலைஞர் திட்டத்தின் அடிப்படையில் பண்ணைக்குட்டை கொடுத்தாங்க. அந்த பண்ணைக்குட்டையில் சுத்தோட சுத்து தென்னங்கன்று, தேக்கு இதெல்லாம் உற்பத்தி பண்ணியிருக்கேன். மீன் வளர்க்குறேன் குட்டையில். இது வந்து 6 மாதத்துக்கு ஒரு ஈல்டு தருது. கவர்மெண்ட் வெட்டி கொடுத்துருக்க குட்டையினால பக்கத்தில் எங்களுக்கு இல்லாமல் கூடுதலாக தண்ணி ஊற்று கிடைக்குது. தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஏரியை வந்து தூர்வாரி ஒரு 10,000 மக்கள் இதனால வந்து நல்லா பயனடைறாங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அருகாமையில் ஒரு 5 கிணறு இருக்கு. ஏரியில் தண்ணி இருக்கிறதுனால விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கு. ஸ்டாலின் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம் சில்லக்குடி கிராமம். 10 விவசாயிகள் ஒருங்கிணைந்த தரிசு நில தொகுப்பு. கண்ணு கெட்டிய தூரம் வரை திட்டத்தின் பலன் தெரிகிறது.
இது தரிசு நிலம், இது எதுக்கும் விளையாடுறதுக்கு ஆகாது, இது ஒன்றும் ஆடு மாடு கூட மேய்க்க லாய்க்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நிலத்தை வந்து பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சந்தோஷப்படுறாங்க. நாங்கள் 10 பேர் ஒரு குழு அமைச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தரிசு நிலத்தை முள்ளு பிடுங்கி சீர்திருத்தம் பண்ணி கொடுத்தாங்க.
650 அடி போர் போட்டு மோட்டார் கொடுத்துருக்காங்க. சொட்டு நீர் தண்ணி பாயிற மாதிரி ஒரு பண்ணிருக்காங்க.
தகிக்கிற வெயிலிலும் ஒரு பெண் விவசாயியின் நம்பிக்கை.
இனிமே கோடை பயிரும் வைக்கலாம்.
நிலத்தடி நீரை பெருக்கத்தான் பண்ணை குட்டை அமைக்கப்பட்டது. ஆனால் ஒரு பண்ணை குட்டை செய்தது எத்தனை சாதனைகள்!
கலைஞரின் தரிசு நில மேம்பாட்டு திட்டத்தில் பண்ணைக்குட்டை எனக்கு இலவசமாக வெட்டி கொடுத்தாங்க. மீன் வளர்க்குறேங்க, நான் சுத்தம் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா நிலத்தடி நீர் நல்லா ஊறுது. ஆடு மாடு தண்ணி குடிக்கிறது ஈஸியாக இருக்குது. மீன் அமிலம் தயாரிக்கிறாங்க. இப்போ சார் மீனை வந்து ஒரு லெவல், அதாவது ஒரு 200 கிராம் போடுறோம்னா அதே சார் வெல்லம் ஒரு 200 கிராம் சார். திரும்ப சார் மீன் அதே மாதிரி வெல்லமும் மீனும் சம அளவு போடணும் சார். நல்லா இறுக மூடிடுறோம். நல்லா குலுக்கிக்கணும் சார். 25 நாள் ஆன மீன் அமிலத்தை பாருங்கள். பஞ்சாமிர்தம் எப்படி இருக்குமோ அதே போல் வந்துடும். இது போட்டு 2 மாதம் ஆகுதுங்க. 100 மில்லி மீன் அமிலம் சார். பூச்சி வெரைட்டியாகவும் பயன்படும் மீன் அமிலம். பயிருக்கு உயிர் ஊக்கியாகவும் பயன்படுங்க. தக்காளி பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு.
புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோவில் வட்டாரம் 17 விவசாயிகளை கொண்ட தரிசு நில தொகுப்பு. தற்போதுதான் தர்பூசணி அறுவடையை கோடையில் அனுபவித்து முடித்திருக்கிறார்கள்.
இந்த இடமெல்லாம் எங்களுக்கு வந்து தரிசாக கிடந்துச்சு. ஒரு 17 விவசாயி ஒன்றா இணைத்து எல்லாத்துக்கும் ஒரே போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாலலாம் வந்து மாங்கன்று, கொய்யாக்கன்று, எலுமிச்சங்கன்று இதெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது கொஞ்சம் பசுமையாக தெரியுதுல்ல உங்களுக்கு, இதனால எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கலைஞர் வேளாண்மை பொறியியல் திட்டத்தில் இதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மீன் விட்டுருக்குறேன், பக்கத்தில் கிணறு இருக்குது, விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே செழிப்பாக இருக்குது.
கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாரம் தரிசு நில தொகுப்பு. வெயில் நேரங்களிலும் சோலையாய் காட்சி தரும் விவசாய தொகுப்பு.
கலைஞர் காப்பீடு திட்டத்தில் கருவை முள்ளை பிடுங்கி ரொட்டேட்டர் அடித்து உளுந்து, சோளம், கம்பு போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கலைஞர் காப்பீடு திட்டத்தில் எங்களுக்கு ஒருங்கிணைந்த கலைஞர் காலத்தில் தென்னம்பிள்ளை, மாங்கன்று, கொய்யா, பம்ப் செட்டு எல்லாம் அனைத்தும் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
பார்க்கவே ஆசையை தூண்டும் பண்ணைக்குட்டை.
பால் சட்டி வச்சு கொடுத்தாங்க, ஆவின் பால் வச்சு கொடுத்தாங்க.
கலைஞர் தரிசு மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக நாங்கள் கவிடிஏபியிலேருந்து PMEG Pradhan Mantri அந்த ஸ்கீம் மூலியமாக 1,20,000 லோன் வாங்கி அதில் 35% வந்து சதவீதம் வந்து மானியமாக பெற்றுட்டு அதை வந்து மகளிர் சொசைட்டி மூலியமாக பாலை ஊற்றி நாங்கள் அது மூலியமாக கடன் கட்டிட்டு வந்துட்டுருக்கோம்.
ஊரக வளர்ச்சித்துறை தன் பங்குக்கு கிராம சாலை அமைத்து தந்திருக்கிறது. இனி தடையின்றி வரலாம், ஆடலாம், இரவிலும் பயமின்றி வரலாம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டாரத்துக்குட்பட்ட சித்தரேவு கிராமம். பார்க்கவே ரம்மியமாக உள்ள இந்த தரிசு நில தொகுப்பின் கடந்த கால வரலாறு வேறு.
ஐயா, நாங்க வானம் பார்த்த பூமியா செஞ்சுக்கிருந்தோம். அதுக்கு முன்னாடிலாம் குடிக்க தண்ணி இல்லாம வெளியில போய் பிடிச்சி வந்திருக்கோம். கலைஞர் தரிசு நில மேம்பாட்டு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து முன்னாடி இந்த மரமட்டையை கண்ணில் பார்க்க முடியும். குடிக்க தண்ணி எடுக்க கூட இங்க வர்றாங்க. இது மாதிரி இன்னும் பல இடத்துல பண்ற மாதிரி நம்ம உருவாக்கிடலாம்.
மரம் செடி மட்டும் விதைக்கப்படவில்லை, காய்ந்து போன நிலங்களிலும் ஈரத்தை விதைத்திருக்கிறது.
திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த அளவிலே 5 தரிசு நில தொகுப்புகள் ஏற்படுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஊடுபயிராக பருத்தி, மக்காச்சோளம், மொச்சை, துவரை போன்ற பயிர்களையும் சாகுபடி செய்து லாபம் ஈட்டி வருகிறார்கள்.
விவசாயிகளுக்கு எதிர்கால நம்பிக்கையை விதைத்திருக்கிறது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை வட்டாரம். இந்த கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் சாதித்திருக்கிறது என்பதற்கு இந்த மலை, முகடுகள், பள்ளத்தாக்குகளே சாட்சி.
நாமக்கல் மாவட்டத்தில் வந்து கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மொத்தமாக வந்து இது வரைக்கும் 5 தரிசு நில தொகுப்பு தான் கண்டறிஞ்சிருக்கிறோம். முற்றில் முழுவதுமாக வந்து பழங்குடியின மக்களுக்காக உருவாக்கப்பட்ட தரிசு நில தொகுப்பு. செந்தூரா வகை மாங்கன்றுகள் கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து அதில் ஊடு பயிராக அவங்க வந்து மரவள்ளி சாகுபடி செஞ்சுருக்கிறாங்க.
ஐயா, எங்களுக்கு கலைஞர் திட்டத்தில் வேளாண்மை துறையிலேருந்து விவசாய மக்களுக்கு இலவசமாக மின்துறை அமைச்சராக போர் போட்டு கொடுத்து நாங்கள் வந்து இன்றைக்கி நிம்மதியாக வந்து தண்ணி பிரச்சனை இல்லாமல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க ஐயா.
இந்த மலை முகடுகளிலும் தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்து பயிர் சாகுபடியும் செய்ய வைத்திருக்கிறது இந்த திட்டம்.
புதையா கிடந்துச்சுங்க, எல்லாம் தரிசாக கிடந்துச்சுங்க. எல்லாம் அந்தந்த போர்பட்டம் தாங்க 4 பேர் வராங்க சார். இதுக்கு முன்னே அந்த தண்ணி இல்லாதனால அந்த பக்கம் யாரும் வரதில்லைங்க. முன்ன எல்லாம் கம்மியாக ரேட் போச்சுங்க, இப்போ ரேட் அதிகமாகுதுங்க. 20 லட்சம் 30 லட்சம் போகுதுங்க.
யாரும் வராத பகுதி, கைவிடப்பட்ட விவசாய நிலம் என்றாலும் அங்கு விவசாயத்தையும் விவசாயிகளையும் ஒருங்கிணைத்திருக்கிறது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.